கடந்த 10 ஆண்டுகளில் பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான நிதி ஒதுக்கீடு 5 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் தேசிய பழங்குடியினர் திருவிழாவான ஆதி மகோத்சவ் விழாவை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், பழங்குடியின சமுதாயத்தின் கைவினைப் பொருட்கள், உணவு, உடை, மருத்துவ நடைமுறைகள், விளையாட்டுகள் உள்ளிட்டவை நாட்டின் விலைமதிப்பற்ற பாரம்பரியம் என்றார். பழங்குடியினரின் வாழ்வியல் முறை இயற்கையுடனான நல்லிணக்கத்தையும் நிலையான வாழ்க்கையின் லட்சியங்களையும் எடுத்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் 30 புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருப்பதையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டினார். இந்திய பெருங்கடல் பாதுகாப்புக்கு ஒருங்கிணைந்த முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். ஓமன் நாட்டின் மஸ்கட் நகரில் நடைபெற்று வரும் 8வது இந்திய பெருங்கடல் மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இந்திய பெருங்கடல் உலகின் உயிர்நாடி என்றார். உலக நாடுகளின் நம்பிக்கையுடன் வல்லரசு நாடுகளுக்கு இணையாக செயல்படும் திறனை இந்தியா கொண்டுள்ளதாக ஜெய்சங்கர் பெருமிதம் தெரிவித்தார். வியட்நாம் முதல் மொரீஷியஸ் வரையிலான நாடுகளின் கடற்படை மற்றும் கடலோர காவல்படையினருக்கு இந்தியா பயிற்சி அளித்து வருவதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசை மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் மத்திய அமைச்சர் எல். முருகன் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 1994ஆம் ஆண்டின் நீதிமன்ற தீர்ப்பில் இந்து சமய அறநிலையத்துறை திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அந்த உத்தரவை ஏற்று இந்து சமய அறநிலையத்துறை மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற முன்வர வேண்டும் என்றும் அமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தினார். கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தில்லி ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. எவ்வித அசம்பாவித சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க வடக்கு ரயில்வே சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதன்படி ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே காவலர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. பிரயாக்ராஜுக்கு செல்லும் அனைத்து சிறப்பு ரயில்களும் 14வது நடைமேடையில் இருந்து இயக்கப்படும் என கூறியுள்ள வடக்கு ரயில்வே நிர்வாகம், நடைமேடை நோக்கிச் செல்லும் பயணிகளுக்கு வழிகாட்டுவதற்கு பணியாளர்கள் குழு உதவும் என்று தெரிவித்துள்ளது. இதனிடையே பக்தர்களின் வசதிக்காக புதுதில்லியில் இருந்து 5 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன. தேசிய கல்விக் கொள்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் எல். முருகன், அது ஒரே இரவில் செயல்படுத்தப்படவில்லை என கூறினார். 40 ஆண்டு காலத்திற்கு பின் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு பரந்துபட்ட ஆலோசனைக்கு பிறகு தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு வந்துள்ளதாக அமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார். உலகளாவிய சவால்களை சந்திக்க நமது இளைஞர்களை தயார்படுத்துவது நமது பொறுப்பு என்று கூறிய அமைச்சர், புதிய கல்விக் கொள்கை ஒருவரின் தாய்மொழியில் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், குழந்தைகள் தங்கள் தாய்மொழியில் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தார்.
திட ராக்கெட் மோட்டார்களுக்கான உலகின் மிகப்பெரிய 10 டன் உந்துசக்தி கலவையை உருவாக்கி இந்தியா சாதனை படைத்துள்ளது. பெங்களூருவில் உள்ள மத்திய உற்பத்தி தொழில் நிறுவனத்துடன் இணைந்து இஸ்ரோவின் சதீஷ் தவான் விண்வெளி மையம் இந்த கலவையை வடிவமைத்துள்ளது. 150 டன் எடையும் 8.7 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த கலவை 5.4 மீட்டர் நீளம், 3.3 மீட்டர் அகலமும் கொண்டது. ராக்கெட் ஏவுதலுக்கு அவசியமான திட உற்பத்தி உந்துசக்தி மூலப்பொருட்களின் துல்லியமான மற்றும் பாதுகாப்பான கலவையை இது உறுதி செய்கிறது. ரிமோட் கண்ட்ரோல் செயல்பாடுகளுடன் கூடிய இந்த ராட்சத கலவை கடந்த வாரம் இஸ்ரோவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது ஒரு பெரிய தொழில்நுட்ப முன்னேற்றம் மட்டுமல்லாது இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மற்றொரு மைல்கல்லாக அமைந்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்களிடம் தவறான தகவல்களை வெளியிட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் அரசியலுக்காக மக்களை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திசை திருப்பி வருகிறார் என்றார். மும்மொழிக் கொள்கை தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டால் மத்திய அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்று உறுதியளித்தார். 2047இல் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக மலரும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாக கூறிய அமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார்.